Hi viewers, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் டேஸ்டியான meal maker cutlet எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ரொம்பவே ஒரு ஹெல்த்தியான ரெசிபி, சின்ன குழந்தைங்க ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த கட்லெட் செய்கிறதுக்கு ஒரு கப் மீல் மேக்கர் எடுத்துக்கோங்க. இது இரநூறு கிராம் இருக்கும். நான் சின்ன சைஸ் எடுத்திருக்கேன், நீங்கள் பெரிய சைஸ் மீல் மேக்கர் கூட எடுத்துக்கோங்க. நல்லா சூடான தண்ணி சேர்த்து இது ஒரு பதினஞ்சு நிமிஷம் நல்லா முழுகிற அளவுக்கு ஊற வச்சுக்கோங்க. பதினஞ்சு நிமிஷம் ஆயிருக்கு பாருங்கள், இது நல்லா உப்பி வந்திருக்கு. இதை நல்லா கையை ஒட்ட பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. தண்ணி கொஞ்சம் கூட இல்லாத அளவுக்கு பிழிஞ்சு எடுத்துகிட்டு ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கோங்க. இப்போ எல்லா மீல் மேக்கரையும் இது போல் பிழிஞ்சு நான் மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டேன். இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க, ரொம்ப பேஸ்ட்டு மாதிரி அரைக்க வேண்டாம். பாருங்கள், இப்போ அரைச்சி எடுத்த பிறகு அதே பவுலுக்கு மாற்றிக்கோங்க. அடுத்து ஒரு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு எடுத்துக்கோங்க. உருளைக்கிழங்கு தோல் சீவிட்டு எடுத்திருக்கேன். உருளைக்கிழங்கு இது போல் சீவல்ல நல்லா பொடியாக துருகி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இது போல் சீவலை இந்த மாதிரி செய்யும்போது உருளைக்கிழங்கை வேக வைக்கணும்னு அவசியம் கிடையாது. நீங்கள் உருளைக்கிழங்கோட கேரட்டும் சேர்த்து இது போல் துருகி சேர்த்துக்கலாம், ரொம்பவே ஹெல்த்தியாகவும் இருக்கும். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாயில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடான பிறகு ஒரு கப் பொடியாக நறுக்குன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இதோடவே ஒரு பெரிய சைஸ் பச்சை மிளகாவை பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாவை அதிகப்படுத்தி கூட சேர்த்துக்கோங்க. ஒரு அரை டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துட்டு இதை நல்லா கலந்துக்கோங்க. இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போன பிறகு கொஞ்சமாக வாசனைக்காக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அடுத்து காரத்துக்காக ஒரு அரை டீஸ்பூன் சில்லி பவுடர் சேர்த்துக்கோங்க. ஒரு அரை டீஸ்பூன் மல்லித்தூள், அடுத்து அரை டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூளும் சேர்த்துக்கோங்க. கரம் மசாலா சேர்த்த பிறகு இதை நல்லா மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கோங்க. மசாலா வதங்கின பிறகு நம்ம துருக்கி வச்சுருக்க உருளைக்கிழங்கு இதோடு சேர்த்துக்கலாம். இதை நல்லா கலந்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கிக்கோங்க மிதமான தீயில. தண்ணி ஊற்றி வேக வைக்கணும்னு அவசியம் கிடையாது. அப்படியே ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கிக்கோங்க. ஏன்னா பொடியாக துருகுனதுனால உடனே இது வெந்துடும். இப்போ உருளைக்கிழங்கு நல்லா வெந்து வந்த பிறகு நம்ம அரைச்சி வச்சுருக்க மீல் மேக்கர் இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதோட தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. நான் ஒரு முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்துட்டு இதை ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு மிதமான தீயில வதக்கிக்கோங்க. மீல் மேக்கரில் இருக்க ஈரப்பதெல்லாம் நல்லா ட்ரை ஆகணும். பொறுமையாக ஒரு மூணு நிமிஷம் மட்டும் நல்லா கலந்து விட்டு வதக்கிக்கோங்க.
பாருங்கள், நான் மீல் மேக்கரில் நல்லா வதங்கிடுச்சு, கொஞ்சம் கூட ஈரப்பதம் இல்லை. இப்போ பொடியாக நறுக்கின கொத்தமல்லி இலை ஒரு கால் கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இது ஒரு முறை நல்லா கலந்து விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை வெளியே எடுத்துடலாம். இப்போ இதை ஒரு பவுலுக்கு மாற்றிட்டு இதை நல்லா ஆற வச்சுடுங்க. இது நல்லா ஆறின பிறகு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கலாம். அரிசி மாவு சேர்த்துட்டு இதை நல்லா பிசைஞ்சிக்கோங்க. அரிசி மாவோட நல்லா மிக்ஸ் ஆகணும். கையில் ஒட்டுற மாதிரி இருந்துச்சுன்னா கையை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஈர கையோட பிசைஞ்சு பாருங்கள், கையில் ஒட்டாத போல் இருக்கும். பாருங்கள், இப்போ இதை நல்லா பிசைஞ்சு எடுத்த பிறகு இது போல் கொஞ்சமாக எடுத்து உருட்டிக்கோங்க. இன்னொரு கையில் இதை ப்ரெஸ் பண்ணி இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் இதை அழகாக எடுத்துக்கோங்க, கட்லெட் ஷேப்புக்கு. பாருங்கள், லேசாக ஒரு ப்ரெஸ் கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் கிடைக்கும். இதே மாதிரி மீதி இருக்க மாவில் ஒரு ஏழு கட்லெட் செய்யலாம். பாருங்கள், நான் ஒரு ஏழு கட்லெட் நான் ரெடி பண்ணி எடுத்திருக்கேன். அடுத்து ஒரு பவுலில் ஒரு நாலு டீஸ்பூன் மைதா மாவு சேர்த்துக்கோங்க. ஒரு முக்கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து இதை நல்லா தண்ணியாக கரைச்சி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கூட கட்டிகள் இருக்கக்கூடாது. பாருங்கள், தண்ணி சேர்த்து இதை நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கணும் கன்சிஸ்டன்சி. பாருங்கள், இது போல் கலந்து எடுத்த பிறகு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க கட்லெட்டை ஒரு டீஸ்பூனில் வச்சுட்டு இது போல் லேசாக நல்லா பெரட்டி எடுத்துக்கோங்க. இது போல் செய்யும்போது கையில் ப்ரெட் க்ரம்ஸ்லாம் ஒட்டாமல் இருக்கும். நீங்கள் டீஸ்பூனில் வச்சுட்டு இது போல் நல்லா டிப் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இது போல் டிப் பண்ண பிறகு நல்லா டிரான்ஸ்பரண்ட்டாக தெரியணும். அதுபோல் மைதா மாவை கரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ப்ரெட் க்ரம்ஸில் இது போல் ஜென்டிலாக இதை நல்லா டிப் பண்ணி எடுத்துக்கோங்க. எல்லாம் ஓரங்களில் இருக்க மாதிரி நல்லா சுற்றி விட்டு இது போல் டிப் பண்ணி எடுத்துக்கோங்க. ப்ரெட் க்ரம்ஸ்க்கு பதிலாக நீங்கள் கார்ன்ஃப்ளேக்ஸ் கூட நல்லா பொடி பண்ணிவிட்டு இது போல் நீங்கள் கோட்டிங் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், எல்லா கட்லெட்டையும் நான் இது போல் கோட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் சூடு பண்ணிவிட்டு ஒரு கால் கப்பு போல் எண்ணெயை நல்லா சூடு பண்ணிக்கோங்க. நீங்கள் டீப் ஃப்ரை கூட பண்ணலாம், நான் ஷாலோ ஃப்ரை தான் பண்ணுறேன். ஸ்டவ்வை நார்மல் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு நாலு நிமிஷத்துக்கு நல்லா ஃப்ரை பண்ணிவிடுங்க. ஒரு பக்கம் நல்லா சிவக்க வரணும். பாருங்கள், இது போல் வந்த பிறகு இன்னொரு பக்கமும் நல்லா சிவக்க வர அளவுக்கு திருப்பி விட்டு ஒரு நாலு அல்லது மூணு நிமிஷத்துக்கு ஸ்டவ்வை நார்மல் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நல்லா ஃப்ரை பண்ணிவிடுங்க. பாருங்கள், எல்லா கட்லெட்டையும் இது போல் திருப்பி விட்டாச்சு. ஒரு நாலு நிமிஷம் ஸ்டவ்வை நார்மல் ஃப்ளேமில் வச்சுட்டு இதை வெளியே எடுத்துடலாம். பாருங்கள், நல்லா வெளியே மொறு மொறுனும் உள்ளே சாஃப்டாகவும் டேஸ்டியான meal maker cutlet சூப்பராக தயாராகிடுச்சு. சின்ன குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு ரெசிபி. ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்து பாருங்கள். வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே பார்க்கலாம். Bye friends.